தமிழ்நாட்டில் பாஜக என்பது பூஜ்ஜியம். அதனால தமிழ்நாட்டில் பாஜகவை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக வீழ்த்தினா போதாது, அகில இந்தியா முழுக்க பாஜகவை வீழ்த்தணும். அதுக்கான அடித்தளம் தான் இந்தியா கூட்டணி. ஒன்றிய அளவில் ஆட்சியில் இருக்கும் பாஜக ஆட்சியை வீழ்த்துகிறத இலக்காக கொண்ட எல்லா கட்சிகளும் இந்த கூட்டணியில இணைஞ்சிருக்கு. பாஜகன்னு சொல்றதால ஒரு இது தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு எதிரான கூட்டணின்னு சுருக்கிட முடியாது. இந்தியாவோட ஜனநாயகத்தை, மக்களாட்சியை, மதச்சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. இதுதான் நம்முடைய இலக்கு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது, ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, ஏன் மாநிலங்களே இருக்காது. இதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும். மாநிலங்களை கார்பரேஷன்களாக ஆக்கிடுவாங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஜம்மு காஷ்மீர் சிதைக்கப்பட்டதை பார்த்தோம். ஜம்மு காஷ்மீர் ரெண்டாக பிரிச்சு யூனியன் பிரதேசங்களாக ஆக்குனாங்க. தேர்தல் கிடையாது, அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வீட்டு சிறை. இதுதான் பாஜக பாணி சர்வாதிகாரம். அந்த நிலைமைதான் எல்லா மாநிலங்களுக்கும் ஏற்படும். கேள்விகள் இல்லாத நாடாளுமன்றம், நூத்தி நாற்பது எம்பிக்கள் சஸ்பெண்ட். இது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையா? உலக நாடுகள் என்ன நினைக்கும்? சிரிக்க மாட்டாங்களா? உலகின் பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லியிருக்கின்றன. நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்கிறது தான் உங்க ஜனநாயகம்னு கேட்க மாட்டாங்களா? உலக நாடு மத்தியில இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தின ஆட்சியா பாஜக ஆட்சி இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்தியாவை சர்வாதிகார நாடா மாத்தினாலும் மாத்திடுவாங்க.